வணக்கம் சார்.
எப்படி வணக்கம். எதில் போகிறீங்க?
ஃப்ளைட்டில் சார்.
ஃப்ளைட்லையா?
ஓ,
இது கொச்சினா?
சென்னையிலேருந்து.
இல்லை, கொச்சின் போகிறீங்களா?
ஓ, ஜ மீனம்பாக்கம்.
இது
இது
இல்லை இல்லை, எங்கே? கேரளா எந்த?
கேரளா. ஓ, கேரளா. அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இலங்கையிலேருந்து புசல்லாங்கிற இடத்துலேருந்து வந்திருக்கோம்.
உழைக்கும் தொழிலாளர்களே.
சுப்பையா தினேஷ்குமார் என் பேர். இந்த நாள் தலைவரோட பிறந்த நாளை முன்னிட்டு இந்த தலைவரோட நினைவகத்துக்கு வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறோம். ஒரு கண்டியை சேர்ந்தவர்னால எங்களுக்கும் ரொம்ப பெருமையாக இருக்குது. கூடிய ஒரு நாளில் ஒரு நினைவகத்துக்கு வந்ததுக்கு ரொம்ப நாங்கள் சந்தோஷப்படுறோம். நன்றி, வணக்கம். அவரோட படங்களில் ஒளிவிளக்கு படம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதை நான் ஒரு ஒரு இருபது தடவைக்கு மேலே பார்த்துருக்கோம். ரொம்ப சந்தோஷம் அந்த படம் பார்த்ததில். எனக்கு அது மறக்க முடியாத படம். ஒளிவிளக்கு ரொம்ப பிடிச்ச படம். இந்த நாளில் நம்ம நம்மளோட அவர் இல்லாட்டியும் அவரோட அவர் கூட இருக்கிற மாதிரிக்க ஒரு மன அமைதியும் மன திருப்தியும் ஏற்படுது. இந்த இடத்துக்கு வந்தனால ரொம்ப சந்தோஷமாகவும் மன திருப்தியோடு நாங்கள் இலங்கைக்கு போகிறோம். ரொம்ப சந்தோஷப்படுறோம் இந்த இடத்துக்கு வந்துட்டு போகிறதுக்கு. ஐயப்பன் கடவுளை சந்திச்சுட்டு ஒரு மாமனிதரை சந்திக்கிற பாக்கியம், மாமனிதரை வாழ்ந்த இடத்துல நாங்களும் வந்துட்டு போகிற பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்கு. ரெண்டுமே நான் புனிதமாக நான் கருதுகிறேன். இந்த நாட்களை நான் மறக்க முடியாத நாட்களாகவும் இந்த காலங்களில் ஒரு புனிதமான காலங்களாகவும் நான் கருதுகிறேன். அவர்கள் தான் எம்ஜிஆர் தலைவர் வாழ்ந்தது வந்து ஒரு கடவுள் வந்த காலமாக நாங்கள் கருதுகிறோம். இவர் மாய்க்க மறுபடியும் இனிமேல் பிறக்கிறதுக்கு யாரும் இல்லை. இவர் வ நல்ல ஒரு மனிதர் வாழ்ந்ததுக்கான கடைசி ஒரு ஆதாரமே இந்த நம்ம தலைவர் வாழ்ந்தது தான். இவர் மாய்க்க இவரை நாங்கள் ரொம்ப இழ இழங்கு இழ இழந்துட்டோம். அதை நாங்கள் ஒரு தாங்கிக்க முடியாத ஒரு இழப்பை நான் கருதுகிறேன். இந்த.
வருஷம் வருஷம் எம்ஜிஆர் அள்ளி கொடுத்தா நான் கிள்ளி கொடுக்குறேன். வர்ற வருஷம் வருஷம் வர்றேன். ஆனால் தர்மம் பண்ணது நூறுரூவாய்க்கு கம்மியாக யாரும் கொடுக்க மாட்டேன். தொடர்ந்து நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இன்னும் இனிமேல் வந்து வருஷம் வருஷம் இங்கே வருவேன் எப்பவுமே.
இல்ல இல்ல, தலைவர் வந்து எத்தனை வருஷமா நான் இந்த நினைவிடத்துக்கு வந்து கொடுத்துட்டு இருக்கீங்க?
எனக்கு வந்து ப பத்திரிகையில போட்டிருக்காங்க. நான் கொ- ரொம்ப தொடர்ந்து கொடுத்துட்டேன். இறந்த அன்னைக்கு சமாதிக்கு போவேன்.
ஒரு பத்து பாஞ்சு வருஷமா கொடுத்துன்னுக்கிறார்.
நேசத்துக்கிட்ட அதை வச்சு பத்திரிகையில் போட்டார் ஜெயபாலாஜி.
ஏன்னா இன்னைக்கு வந்து தலைவர் எத்தனை பேருக்கு கொடுத்துட்டு போயிருக்காரு, நிறைய பேர் விட்டுட்டு போயிருக்காரு. இங்க வந்து யாரும் எதுவும் பண்ணல. தலைவர்னாலே சாப்பாடு தான் வாங்க. இன்னைக்கு அவர் பிறந்த நாள், இங்க வந்து இன்னும் ஒரு ஒரு சாப்பாடு இங்க யாரும் வந்து கொடுக்கல அப்படின்ற போனது வருத்தமான
ஆமாம் ஆமாம், கொடுக்கல. இப்போ நான் அதான் நம்ம அதெல்லாம் கொடுக்க முடியாதுன்றதை நூறு நூறுரூவா கொடுக்குறேன். அதான் நூறுரூவாய்க்கு கம்மியாக யாருக்கும் தர்மம் பண்ணுறதே கிடையாது.
அதான் உங்களுக்கு தலைவரால உங்களுக்கு எந்த பெனிஃபிட்டும் இல்லை. ஆனா தலைவர்கிட்ட இருந்து வாங்கினவங்க யாரும் இங்க வந்து ஆஹ் அது எவ்வளவு ஒரு வருத்தமான ஒரு விஷயம்.
வாங்கினவங்க யாரும் தொடர்ந்து அதை அனுபவிக்கல. அதனால தான் அவர் மகாலிங்க குடும்பத்துக்கு மாதம் அது சொல்லக்கூடாது, அவங்க வேணாம் வேணான்னு சொன்னாங்க அவங்க.
அது அது வேண்டாம், அது வேண்டாம், அது வேண்டாம்.
ஆமாம்,
இன்னைக்கு தலைவர்கிட்ட இருந்து எப்படி அந்த ஈர்ப்பு வந்துச்சு? அந்த விஷயம், இந்த ஈர்ப்பு எப்படி வந்தது?
எதுயா நான் வந்து எப்படின்னீங்கன்னா, அதாவது ஒரு படம்யா ஆனந்த ஜோதி, MGR வந்து பிடி மாஸ்டர் நடிப்பார், கமலஹாசன் சின்ன பையன்.
தலைவர்கிட்ட இருந்து நீங்க எப்படி இதை கத்துக்கிட்டீங்க?
அந்த பிடி மாஸ்டர் நடித்ததுனால நான் மணப்பாறையில் படிக்கும்போது ஸ்போர்ட்ஸில் இருந்ததுனால அதை பார்த்துட்டு நான் பிடி மாஸ்டர் கோர்ஸ் போனேன். கோயம்புத்தூர் மாருதி காலேஜில் படித்தேன். அவர்னால இன்றைக்கி நாம் சும்மா இருக்கும்போது சம்பளம் கம்மி தான், இன்றைக்கி பென்ஷன் நிறையா வாங்குறேன், எல்லாத்துக்கும் தர்மம் பண்ணுறேன்.
தலைவரோட விஷயத்த உங்க மாணவர்களுக்கு என்னத்தை கொண்டு போய் சேர்த்தீங்க, என்னென்ன விஷயங்களை சொல்லி கொடுத்தீங்க?
எதுங்க அவருக்கு பூரா அவரும் ஆக்டிவிட்டிஸ் தான், ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ். நான் பிடி மாஸ்டர் ஆகிட்டேங்களே, வயநாகத்தில் ஒர்க் பண்ணேன், இருபது வருஷம் பிடி மாஸ்டராகவே இருந்தேன். ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்ட்ரென்த்து, அதை ஹைஸ்கூல் ஆக்கினேன். அரங்கைய நாயுடுன்னு அந்த ஸ்கூலில் ஒர்க் பண்ணேன். அவர் மகன் வந்து கிருஷ்ணமூர்த்தி நாயுடு, காமராஜ் சிஎம் இருக்கையில் அவர் சென்னை மாவட்ட பொருளாளர். அவர் பள்ளிக்கூடத்தில் இருபது வருஷம் பிடி மாஸ்டர் இருந்து அந்த ஸ்கூலை ஹைஸ்கூல் ஆக்கினேன். கீழே இருந்தவங்க அவங்க அங்கே போனாங்க. நான் மிடில் ஸ்கூலில் பத்து வருஷம் பத்து வருஷம் ஹெட்மாஸ்டர் ஆகி ரிட்டையர்ட் ஆனேன். சென்
தலைவர்னாலே வந்து உடற்பயிற்சி அப்படின்னு அவர் வந்து அதுல வந்து ஒரு ஆர்வம்.
ஆமாம், அதை அதை விட வந்து அவர் தர்மம் பண்ணது தான் மெயின், வந்து தர்மம் தான். அவர் மாதிரி தர்மம் பண்ணது யாருமே கிடையாது. அந்த ஆக்டர்ஸ்களுக்கு எல்லாத்துக்கும் வீடு, அது அதாவது ஒவ்வொருத்தரையும் அவர்களுக்கு அறியாமையே கொண்டு போய் செய்வார். அவர் இல்லாதன்னு தெரிஞ்சது இல்லை, தெரிஞ்சாவே எல்லாத்தையும் செஞ்சிடுவார். அவர் அறுபத்தஞ்சில் அவரை நான் பார்த்தேன்.
என் உடன்பிறப்புகளே.
ஃபோட்டோ அறுபத்தி அஞ்சுலேயே அந்த பிடி மாஸ்டர் ஆன ஆனந்த ஜோதி நேரத்தில் அதை பார்த்துட்டு தான் நான் பிடி மாஸ்டர் கோர்ஸே போனேன். அதை விட என்ன தெரியுங்கன்னா, அந்த வருஷம் கிடைக்கல, ஹெவி ரெக்கமெண்டேஷனுக்கு தான் கொடுத்தாங்க. வைஸ் பிரின்சிபால் சொல்லி டேலண்ட் வந்து கிடைக்கல. நானூற்றி ஐம்பது பேரில் செகண்ட் லிஸ்ட்டில் பேர் இருக்குது, ஆனால் எனக்கு கிடைக்கல. அடுத்த வருஷம் பாஸ் பண்ணிட்டு வானார். அது MGR படம் மணப்பாறையில் மேட்னி ஷோ பார்ப்போம். மேட்னி ஷோ பார்த்துட்டு புதன்கிழமை சந்தை அன்னைக்கு போடுவாங்க, மணப்பாறை மாடு கட்டி போடுறீங்களா அன்னைக்கு நான் போய் ஊருக்கு போயிட்டு நைட்டு ஃப்ரெண்ட்ஸோட சைக்கிளில் ட்ரிபிள்ஸ் வந்து நைட் ஷோ பார்த்துட்டு போவோம். அதே மாதிரி கிடைக்கல என்ன பண்ணேன், ஒரு எட்டு மாதம் புத்தகமெல்லாம் மாறிடுச்சு, படிச்சுக்கிட்டே இருந்தேன். திண்டுக்கல்லில் சென்ட் மேரிஸில் சென்டர் போட்டு அரிக்கன் லேட்டர் போய் படுத்தேன். தமிழ் ரெண்டு பேப்பர், இங்கிலீஷ் ரெண்டு பேப்பர் எழுதி எழுதிட்டேன். மொத்தம் மூணு மூணு கடை பாருங்க, என்பிஜிபி சென்ட்ரல் சக்தி எல்லாத்துலேயும் MGR படம் ஓடுது. நைட் ஷோ போய் நான் ஓடி ஓடி போய் படம் பார்த்துட்டு, ஆனால் அந்த வருஷம் பாஸ் பண்ணிட்டேன். அப்புறம் பிடி மாஸ்டர் கோர்ஸில் இடம் கிடச்சிது.
முப்பது கிட்டத்தட்ட அந்த சர்வீஸ் பண்ணுறது வரலும் ஸ்கூலில் அயனாவரத்தில் இருபது வருஷம் பிடி மாஸ்டர். அவர் காமராஜ் சிஎம் இருக்கையில் எஸ்ஆர் கிருஷ்ணமூர்த்தி வந்து அவர் வந்து பொருளாளர். காமராஜ் வீட்டுக்கே போய் அவர் சொன்னார், இவர் எங்கள் பிடி மாஸ்டர் யார், காமராஜுக்கு அனு காமராஜுக்கு எங்கள் பிடி மாஸ்டர் அனு அவர் காமராஜர்கிட்ட எங்கள் ஸ்கூல் பிடி மாஸ்டர்னு அறிமுகப்பட்டார். வாழ்க்கையில் நான் சென்னை எழுபத்தி மூணுக்கு வந்தேன். நான் இன்ன வரல நல்லா இருக்கேன். அது எம்ஜிஆர்னால நல்லா இருக்கேன். அவர் அவர் போட்ட விதை எப்படின்னா, அதாவது நம்ம அவரை பார்த்து பிடி மாஸ்டர் போனேன். இன்னைக்கு சும்மா இருக்கையில் அவர் சம்பளம் கம்மி, வேலை பார்க்கும்போது சும்மா இருக்கையில் முப்பத்தி ஆறாயிரம் பென்ஷன் வருது. பென்ஷனை பூரா தர்மம் பண்ணுறேன். ரொம்ப சந்தோஷங்க.
அவர் அவர்
அவர் அவர் நான் ஏழாவது படிக்கும்போது எம்ஜிஆர் டீ காஃபி மது அருந்த மாட்டார். எண்பது வயசு ஆச்சு, டீ காஃபி குடிக்க மாட்டேன், அருந்த மாட்டேன். இளையராஜா வீட்டுக்கு போகிறேன். ஓ போர்சர் எஸ்டேட்டில் இருக்காங்க. அவர் எஸ்சி, தப்பாக சொல்லக்கூடாது. அவங்க அம்மா வந்து வெளியில் டீ சொல்ல போனாங்க. இல்லைம்மா உங்கள் கையில் கொடுங்க, ஒரு சொம்பு நிறைய தண்ணி கொடுங்க, நான் எங்கே போனாலும் டீ காஃபி குடிக்க மாட்டேன். அது த சம்பு சொம்பில் இளையராஜா அம்மாட்ட இந்த சொம்பில் தண்ணி வாங்கி கொடுத்துட்டு வந்தேன். அவங்க காலை பிடிச்ச, ஐயம்மா என்ன வயசுமா நீங்கள் போய் காலை பிடிக்கிறீங்க. இளையராஜா ஒய்ஃபும் என் ஃப்ரெண்டோடைய தங்கச்சி மாப்பிள்ளையும் அவங்க ஒய்ஃபு ரெண்டு பேரும் கிளாஸ்மேட் எங்கே பண்ணைப்புறத்தில். ரொம்ப சந்தோஷம்.
என் ரத்தத்தின் ரத்தமே.
வாங்க வாங்க வாங்க. அண்ணா வழி விட்டுருங்க, ஃபர்ஸ்ட் வரவங்க வழி விட்டுருங்க, சோப்சர் வழி விட்டுரு.
கட் பண்ணி மறுபடியும் அப்படி கட் பண்ணி கட் பண்ணி
தரோம் தரோம், வெயிட் பண்ணுங்க.
பாக்ஸ் இப்பதான் போகுது. ஆனா அதுல அடுத்து தர்றாங்க. என்ன டிஃபன் போட்டா கூட எனக்கு அலர்ஜி வந்து.
அம்மா வழி விட்டுருமா, அம்மா வழி விட்டுருங்க, வழி விட்டுருங்க, அப்படி வழி விட்டுருங்க, வராங்களா வழி விட்டுருங்க. வந்துருங்க வந்துருங்க வந்துருங்க, வாங்க வாங்க வாங்க, வேகமா வாங்க.
வாங்க, நீங்க லாபம் வாங்க. வாங்க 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 வாங்க. இதான் வந்துட்டேன் இதான்.
இங்கே பாருங்க, என்ன பாருங்க, என்ன பாருங்க.
ஏர்போர்ட்.
ஆ, அடுத்தது திருப்பு, முதல்ல திருப்பு. ஆ, ஓகே. ஆ.